அண்ணே நீ பேசாம இரு. பிரியா, பாப்பாவை அண்ணன் மடியில தான் வச்சு காது குத்தணும். தேவையில்லாம வம்பு பண்ணாத. சொல்றத கேளு. நீ சொல்றத கேளு. பிரியா, நான் அதை கொண்டு போய் பத்திரமா வைக்கிறேன். ஆ சரிங்க, நீங்க கொண்டு போய் வைங்க. ஆ சரி பிரியா.
அட அம்முக்குட்டி, என்னம்மா காது குத்தல ரெடி ஆயிட்டீங்களா? வாவ், ட்ரெஸ் அழகா இருக்கு பிள்ளைக்கு.
தங்க பிள்ளை, பெரியம்மாவை கண்டுபிடிச்சிட்டிங்களாடி? தங்கத்துக்கு பெரியம்மா நல்லா தெரியுதா? சரிடா தங்கம். ஆ இந்த ஒரு பாப்பா வந்திருக்கா பாரு. பாப்பா பாப்பா பார்க்குறியா? இங்கே வா, மாமாட்ட வா. மாமான் தான் நிற்கிறாங்க. வாடி தங்கம். வேணாம் வேணாம், நீ யாருக்கிட்டையும் போவேணா, அங்கேயே நில்லுமா. போலாமா? போயிட்டு காது குத்த ரெடி ஆகலாமாம்மா? தங்க பிள்ளை, அம்மு பிள்ளை, அத்தை கிட்ட வாங்க. ஏ தங்கம், சுந்தரியத்தை ஞாபகம் வச்சிருக்கியா தங்க பிள்ளை? வா, மாமா உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காக, அதை போட்டுக்கோ. உடியா உடியா. வேண்டாம் தங்கம், அத்தை எடுத்துட்டு வந்திருப்பாக, அதை போய் எடுத்து போடு. மாமா வீடு எடுத்துட்டு வந்ததுதான் போடணும் பிரியா, பேசாம இரு பிரியா. ஒன்றும் அவசியம் இல்லை. சுந்தரி. ஆ என்ன அமுதா தாச்சி? சுந்தரி, நம்ம எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை எடுமா, பாப்பாக்கு போட்டு விடுவோம். போட்டு விட்டு காது குத்துக்கு நேரம் ஆயிருக்கும், போய் காது குத்த சொல்லலாம். நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல, கேட்க மாட்டீங்க.
சுந்தரி, நீ ட்ரெஸ்ஸை எடு. அம்மோ இங்க வாடா சாமி.
ஆ சரிங்க. இவ்வளோ சொன்னாலும் உங்களுக்குலாம் அறிவே இருக்காதா? நான் தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட மாட்டேன், வேண்டாம் வேண்டாம்னு நான் பல தடவை சொல்லிட்டே இருக்கேன்ல, ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க நான் சொல்கிறத? உங்கள் இஷ்டப்படி தான் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருப்பீங்களா? சே, கடுப்பாக இருக்கு. ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாருங்க, உங்களை எல்லாரையும் நான் போக தான் சொல்கிறேன், நின்றுட்டு ஏன் உசுர வாங்குறீங்க? ஏங்க அங்கே பாருங்க, வரவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம அங்கே நின்று எல்லாரையும் வரவேற்காம இவங்க உங்க கூட போராடிட்டு நிற்கிறோம். போங்கங்க, முன்னாடி போய் நின்று எல்லாரையும் வரவேற்போம். இவங்களை விட அவங்க எல்லாரும் நமக்கு முக்கியமானவங்கங்க. போங்க, நானும் வரேன். சுந்தரி, ட்ரெஸ் எடுத்துட்டியா? இந்த எடுக்கிறேன் அண்ணி. அண்ணி இந்தாங்க, பாப்பாக்கு போட்டு விடுங்க. சுந்தரி நீயே போட்டு விடு. அம்மு சுந்தரியத்தை போடா, சுந்தரியத்தை ட்ரெஸ் போட்டு விடுவாங்க. ஏ அம்மு வராத, அடி வாங்கிடுவா.
பிரியா போட்டுக்கட்டுமே, மாமா எடுத்த ட்ரெஸ் தானே.
அது ட்ரெஸ் மாதிரியாங்க இருக்கு, அதை கூட அவங்க உருப்படியா ஒழுங்கா எடுக்கலைங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க? ஏதாவது உங்களுக்கு புரியுதா புரியலையா? நல்லாவே இல்லை. அந்த ட்ரெஸ்ஸை போய் வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு போடணும்னா நான் எப்படி ஒத்துக்குவேன்? ஐயோ, அது ஒரு ட்ரெஸ்ஸா? 250 ரூபாயா 100 ரூபாயான்னு தெரியல. அந்த கெவுனை கொண்டு வந்து வச்சுட்டு கடவுளே, நல்லாவே இல்லை. எனக்கெல்லாம் இது மாதிரி துணியெல்லாம் நான் எடுத்தது கூட இல்லை என் பிள்ளைக்கு. நான் எவ்வளோ அழகழகாக எடுப்பேன் தெரியுமா?
கடுப்பாக இருக்கு, என்னத்தையாவது பேசிடுவோமோன்னு பயமாக இருக்கு. இல்லைன்னா போயிட்டு வாங்கிடுவேன் நல்லா. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருது. நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையாக இருப்போம் பொறுமையாக இருப்போம்னு பொறுமையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாம் அந்த அமுதாவுக்காக பார்க்குறேன். இல்லைன்னா நாலு விட்டு விளாசிடுவேன் இது பண்ணுற அலட்டலுக்கெல்லாம். என்ன சீன் போட்டு நிற்கிது இந்த பொண்ணு? ஏ அப்பா, பிரியா பிரியானா வில்லிடி அம்மா.
அம்மா நம்ம புது ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, போடா, அதை போய் போடலாம். இல்லைனா இப்போ நீ போட்டிருக்கதே இதோட ரேட்டு எங்க 5000ங்க அம்மா போட்டிருக்கதே.
ஏங்க அது ஒரு 500 ரூபாய் கூட வராதுங்க. அதை போய் ஃபங்க்ஷனில் போட்டுட்டு அவள் நிற்க முடியுமா? ஃபோட்டோஸ் கூட கிளியராக இருக்காதுங்க. என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? ப்ளீஸ் எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு வேண்டாம், எனக்கு பிடிக்கலங்க.
என்ன மச்சான் பண்றது? பிரியாவுக்கு பிடிக்கலையாம்ல.
வேணான்னா வேணாம், போறீங்களா கொஞ்சம்? அம்மா போடா, இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா மம்மி பேக்கில் இன்னொரு ட்ரெஸ் வச்சுருக்கேன், பிங்கி கலரு, அவனுக்கு பிடிக்கும்ல பிங்க் கலர், அந்த ட்ரெஸ் வச்சுருக்கேன் மம்மி, அதை எடுத்து போட்டுக்கலாமா? உனக்கு இது பிடிச்சிருக்கா பிங்க் கலர் வேணுமாடா? அத்தை வச்சிருக்கதா? ஐயோ அதெல்லாம் வேணாண்டா, சொல்றதை கேளுடி. பிரியா, நம்ம டிசைன் பண்ண ட்ரெஸ் வந்துருச்சு பிரியா, இந்தா எப்படி இருக்கு? நான் கூட உன்கிட்ட சொன்னேன்ல 10,000க்கு மேலடி டிசைன் பண்ண கொடுத்துருக்கேன், ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன்லடி. இதுதான் 10,000 ரூபாய், 10,900 ரூபா, என்ன சொல்ல 11,000 வந்துருச்சுன்னா பார்த்துக்கோயேன். நல்லா இருக்கா பிரியா? டேய் தம்பி எப்படிடா இருக்கு, என்ன பார்த்துட்டே இருக்க? வாவ் அண்ணி வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. வாவ் லேயர்லாம் சூப்பரா இருக்கு அண்ணி, கலர் காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாது, கியூட் அண்ட் கியூட்டா இருக்கு. என்னோட சாரிக்கு அப்படியே அடாப்ட் ஆகுற மாதிரி இருக்கு, அப்படியே மேட்சிங்கா இருக்கு பாருங்களே. வாவ் எப்படி இருக்கு பிரியா என்னோட செலெக்ஷன்? நல்லா இருக்கா? எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சேன், அதே போல இருக்கும் போல. ஓகே பிரியா, ட்ரெஸ் எப்படி இருக்கு? அவங்க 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 அண்ணா வீட்டில் எடுத்துகிட்டு வந்ததா? Green colour, green with white. ஆமா அண்ணி, கிளி கிளின்னு இருக்கு, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அண்ணி உங்களோட ட்ரெஸ்ஸை பாப்பாக்கு போட்டு விடுங்க. என்ன பிரியா சொல்கிற? அண்ணன் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தது தான் பாப்பாக்கு போடணும், இதை ஒன்றும் போட வேணாண்டா. அண்ணி ப்ளீஸ், நான் சொல்கிறத நீ கேளுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை தான் என் பொண்ணுக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன். அந்த ட்ரெஸ்லாம் நான் போடணும்னு துளி கூட நான் விருப்பப்படலை. ப்ளீஸ் அண்ணி, நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததை பாப்பாக்கு போட்டு விடுங்க அண்ணி. பிரியா விளாடாத பிரியா, வேண்டாம், அவங்க எடுத்துகிட்டு வந்தது தான் போடணும். ஐயோ அண்ணி, ஃபோட்டோஸ்க்குலாம் நல்லாவே இருக்காது, அது என்ன கிராண்டாவா இருக்கு அண்ணி? என்ன நினச்சி பேசுகிறீங்க நீங்களும் சேர்ந்துட்டு? அண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததான் எனக்கு சூப்பராக பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததை பாப்பாவுக்கு போட்டு விடுங்க, நல்லா இருக்கும் அண்ணி. எனக்கு போட்டு விடுறதுனால ஒன்றும் இல்லைடா பிரியா, ஆனால் அவங்க ஏதாவது நினச்சிட்டாங்கன்னா என்னடா அது இவங்களே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சம்திங் ஏதாவது நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண? வேணாம், அதனால் அவங்க போடுறதான் முக்கியம், அவங்க போட்டு விட்றதான் பெஸ்ட்டு. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா அவங்க கொண்டு வந்ததே போட்டு விடு பிரியா. அம்மா மாமா எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறியா, அத்தை எடுத்துகிட்டு வந்ததை போட்டுக்கிறியாடா? அம்மு அத்தை எடுத்துகிட்டு வந்ததை சொல்லுடா. ஓ மாமா எடுத்துகிட்டு வந்ததா? அவளே பாரு, மாமா எடுத்துகிட்டு வந்தது அவளுக்கு பிடிச்சிருக்கா. அத்தை உனக்கு டிசைன் பண்ணது பிடிச்சிருக்கு பிடிக்கலையாடா?
அப்படியா? ரெண்டுமே பிடிச்சிருக்கா? So cute. சரிடா தங்கம், உனக்கு எது வேணுமோ போட்டுக்கோ. ஹனி ப்ளீஸ் அதை பாப்பாக்கு கொடுங்க, போட்டு விடுங்க. நீ தூக்கிட்டு போங்க பாப்பாவை. எனக்கு அதை தான் பிடிச்சிருக்கு, போட்டு விடுங்க. இதுதான் அவளுக்கு க்யூட்டாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும் அண்ணி. அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் போட்ட மாதிரியே இருக்காது. அதோட கொஞ்சம் பெருசாக வேற எடுத்திருக்காங்க. கொடா கொடான்னு கிடக்கும். அவளோட சைஸ் கூட அவங்களுக்கு தெரியல பாருங்களேன். அதனால நீங்கள் இதை போட்டு வைங்கிட்டீங்கன்னா அவளுக்கு ஃபிட்டாக இருக்கும் அண்ணி, பார்க்கவும் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். வரவங்க எல்லாரும் அவ்வளோதானே, அவள் தானே இன்னைக்கு ஸ்பெஷலு, அதனால அவளை தானே மீட் பண்ணுவாங்க எல்லாருமே. க்யூட்டாக இருந்தால் தானே நீ பிடிக்கும். அதுக்கு தான் சொல்ல வரேன். நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் எது பெஸ்ட்டுன்னு. நீங்கள் வச்சுருக்கதானே பெஸ்ட்டு. அப்புறம் எதுக்கு நீங்களும் சேர்ந்துட்டு அதை போடு அதை போடுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? வேண்டான்னா விடுங்க அண்ணி. சரி ஓகே. ஆ ஐயோ அக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, பிள்ளைக்கு எதை போட்டு விட்றது? மாமா வீட்டில் எடுத்துட்டு வந்தது தானேக்கா போட முடியும். இந்த பிரியா என்னக்கா இப்படி கேட்கவே மாட்டேங்குது? பிரியா உங்ககிட்ட பொறுமையாகவும் சொல்லி பார்த்தாச்சு, நாங்கள் அழுதும் சொல்லி பார்த்தாச்சு. இதுக்கு மேலே எப்படி தான் சொல்கிறதுன்னு தெரியல பிரியா, புரிஞ்சுக்கவே மாட்டியா? அண்ணன் மூஞ்சியை பாரு, எவ்வளோ அழுக அழுகையா அழுகையாக வருது அது மூஞ்சில அப்படின்னு. பாவம்ல, இப்படி அதை அழுக விடலாமா? நமக்கு ஒரே ஒரு அண்ணன் தானே இருக்குது. ஏன் பிரியா அப்படி புரிஞ்சுக்காம அதை அப்படி அழுக விடுற? உனக்கே இது நல்லா இருக்கா பிரியா? யோசிச்சு பாரு நீயே. எதுக்கு எனக்கு நல்லா இருக்கும்? எந்த ட்ரெஸ் நீங்கள் எதுங்க எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருக்கீங்க? நகை முதல்ல நான் சொன்ன மாதிரி எடுத்தீங்களா? இல்லை சீர்வரிசை தான் நான் சொன்ன மாதிரி எடுத்தீங்களா? இல்லை ட்ரெஸ்ஸு தான் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கீங்களா? அதோட ரேட் என்னது?
பிரியா, அதுவும் தான் 1200 ரூபா வந்துருச்சு பிரியா. ட்ரெஸ்ஸு மட்டும் பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு போட்டு அப்படி தூக்கி போடுறத ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா பிள்ளைய வளர்ந்துருங்க பிரியா. அந்த ட்ரெஸ்ஸு திரும்பி பிள்ளைகளுக்கு பத்தவா போகுது? கிடையவே கிடையாது. எதுக்கு ட்ரெஸ்ஸுலலாம் வீணாக செலவு பண்ணிக்கிட்டு? அதனால தான் பிரியா சிம்பிளாக ஒரு ட்ரெஸ்ஸை அழகாக எடுத்தேன். ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன பாப்பாவுக்கு நல்லா இருக்காதுங்கிறியா? போட்டு மட்டும் பாரு, அவள் எவ்வளோ அழகாக தேவதை மாதிரி இருப்பா அப்படின்னு. ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குன்னு தெரில. ட்ரெஸ்ஸில் போய் 10,000 15,000 காசை போட்டு வீணாக்கி அதில் என்ன கிடைக்குது? ஒரு யூஸுமே இல்லை. இந்த பழம் இதில் வந்து இந்த தட்டு பழம் தட்டு அதிலெல்லாம் சொல்கிறேன், அதுலேயும் ஒரு யூஸும் இல்லை. நமக்கு இப்போவே 1.5 லட்சம் செலவாயிடுச்சு பிரியா. ஆனால் அது உனக்கு புரியாது. எனக்கு 1.5 லட்சங்கிறது பெரிய விஷயம். அதை முத தெரிஞ்சுக்கோ பிரியா.
1200எல்லாம் எனக்கு ஒரு நாள் செலவு, அதை முத தெரிஞ்சுக்கோ சரியா? நீ நல்லா தானே வேலைக்கு போகிற, என்ன உனக்கு செலவு பண்ண வலிக்குது? சரி உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடையாது. தயவு செஞ்சு வாரமாக நின்றுட்டு அதை குத்த முடிச்சுட்டு, ஏன் சாப்பாடு மெயினாக சாப்பாடை ஃபுல் கட்டு கட்டிட்டு கிளம்புங்க சொல்லிட்டேன். ஆமாம்.
இப்போ என்ன தாண்டி பிரியா சொல்ல சொல்கிற? நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை நீ போட மாட்ட பிள்ளைக்கு, அப்படி தானே? அந்த புள்ள கூட சொல்லுது, மாமா எடுத்துகிட்டு வந்தது தான் நான் போடுவேன் அப்படின்னு. ஆனால் நீ சொல்கிற அதை நான் போட மாட்டேன் அப்படின்னு. ஏன் பிரியா அப்படி புடிவாதம் பிடிக்கிற? அந்த பிள்ளைக்குள்ள பாசம் கூட உனக்கு இல்லையா? ஏன் இவ்வளோ புடிவாதமாக இருக்க பிரியா? சொல்லுடி. அந்த புள்ள கூட அவ்வளோ பாசமாக இருக்குடி, ஆனால் நீ ஒரு துளி கூட கிடையாதுடி. இங்கே பாருங்க, அது சின்ன பிள்ளை, உங்களை பற்றின சுயரூபம் அதுக்கு தெரியலை. அதனால் அது எல்லாரும் மேலே பாசமாக தான் இருக்கும். யார் எப்படி என்ன ஏதுன்னு இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் அவளுக்கு தெரியும், சரிங்களா? அதை வச்சுட்டு ஒன்றும் பேசாதீங்க. உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு டைமே வேஸ்ட்டு. ஏங்க வாங்குங்க, போயிட்டு வரவங்கள வரவேற்போம். அவங்க பாட்டுக்கு கோச்சுக்க போகிறாங்க, நம்மளை கூப்பிடலை வைக்கலன்னு. வாங்க போவோம்.
சரி பிரியா வா.
அனி, பாப்பாவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்ருங்க.
பிரியா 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 ப்ளீஸ் பிரியா, உன்கிட்ட நான் கெஞ்சாத குறையா கேட்குறேன். நான் எடுத்துன்னு வந்து போட்டு விட்ரு. காதை குத்துன உடனே எங்களுக்கு சாப்பாடு கூட உன் வீட்டில் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் உடனே கிளம்பிடுறோம் பிரியா. நான் எடுத்துகிட்டு வந்தது என் கண்ணு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு போட்டுட்டு காதை என் மடியில் வச்சு குத்திடு பிரியா. அதை விட வேற என்ன எனக்கு தாய்மாமாங்கிற முறையில் சொல்லு. அதனால அதை மட்டும் பண்ணிடு. சாப்பாடு கூட உன் வீட்டு சாப்பாடு வேணாம், நாங்கள் பாட்டுக்கு வெளியில் போயிடுறோம் பிரியா, சரியா?
எனக்கு இதை லூஸாக பிடிச்சிருக்கு. எங்கள் அண்ணி வீட்டுக்காரர் இருக்கார், எங்கள் அண்ணே, அவர் மடியில் வச்சு நான் காது குத்திக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒன்றும் உங்கள் மடியில் வச்சு காது குத்தணும்னு அவசியமே கிடையாது, சரிங்களா? போங்க. எனக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள்? ஒன்றும் செய்யலை. என்னங்க செஞ்சுருக்கீங்க? ஒன்றுமே செய்யலைல்ல, அப்புறம் என்ன பெருசாக பேச வரீங்க? போய்கிட்டே இருங்க.
ஏன் பிரியா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிற? நாங்கள் உனக்கு முக்கியமே இல்லையா சொல்லு.
எடி, நம்ம பொம்பளை பிள்ளைங்கடி. நம்ம பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி கடைசி காலம் சாகிற காலம் வரை நம்ம அண்ணன் உறவு ரொம்ப முக்கியம்டி. நம்ம அண்ணன் உறவு நமக்கு வேணும்டி பிரியா. கொஞ்சமாவது யோசி. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாத. பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு மேடையில் போய் உட்கார வை அண்ணன் மடியில். காது குத்துனதுக்கப்புறம் கூட உன் பிள்ளைய வச்சுக்க, நாங்கள் அப்படியே போயிடுறோம். எவ்வளோ சொன்னாலும் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க போல். என்னமோ பண்ணுங்க, அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுல. ஆனால் என் பிள்ளைக்கு ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது. அப்படி ஓரமாக நில்லுங்க. அண்ணி, பாப்பா தூக்கிட்டு வாங்க. நான் போய் அவங்க நீங்கள் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை அவளுக்கு போட்டு விட்டு நான் மற்ற வேலையை பார்க்குறேன்.